சுற்றுச்சூழலை ஆய்வு செய்கிற சூழலியலாளர் பேராசிரியர் மாதவ் காட்கில் தலைமையிலான ஒரு குழு, அதாவது பதிமூன்று பேர் கொண்ட குழு, மேற்கு தொடர்ச்சி மலையை நேரில் சென்று ஆய்வு செய்து என்னென்ன நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், அதாவது இயற்கை பேரிடும் போது மக்கள் பாதிக்கப்படாமல் இருக்க என்னென்ன நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று இரண்டாயிரத்தி பதினொன்னுல தன்னுடைய பரிந்துரைகளை ஆய்வறிக்கையாக மத்திய அரசுக்கு ஐநூத்தி இருபத்தி ரெண்டு பக்கங்கள் கொண்ட ஒரு அறிக்கையை மாதவ் குழுவானது சமர்ப்பிக்கிறது. அந்த குழுவில் அந்த அறிக்கையில பல்வேறு விடயங்கள் சொல்லப்பட்டிருந்தது. குறிப்பாக காட்டில குவாரிகள், தொழிற்சாலைகள், அதிலும் குறிப்பாக சிவப்பு வகை தொழிற்சாலைகள் அமைக்கக்கூடாது, அதாவது ரெட் ஜோன் தொழிற்சாலைகள் அமைக்கக்கூடாது, நதிகளின் போக்கை திசை திருப்பக்கூடாது, சுரங்கங்கள் அமைக்கக்கூடாது, அனல் மின் நிலையத்தை அமைக்கக்கூடாது, காட்டு நிலங்களை வேறு பயன்பாட்டிற்கு மாற்றவே கூடாது. இதிலும் முதன்மையானது பழங்குடிகளை காட்டிலிருந்து வெளியேற்றக்கூடாது. இவ்வாறெல்லாம் அந்த அறிக்கையில கூறப்பட்டிருந்தது. இந்த அறிக்கையை மத்திய அரசும் மாநில அரசும் நிராகரிச்சிச்சு, ஏற்கல. இதுல ஏதாவது ஒரு சில நடவடிக்கைகளை எடுத்திருந்தா இந்த வயநாடு நிலச்சரிவு தடுத்திருக்கலாம் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதுல முதன்மையான விஷயமா என்ன இருக்குது? பழ பழங்குடிகளை காட்டிலிருந்து வெளியேற்றக்கூடாது. காரணம் என்ன? காடுகளுடைய பாதுகாப்பே அவர்களின் கையில் தான் இருக்கிறது. பழங்குடியினர் வெறும் மானுட இனத்தின் முதல் மாந்தர் மட்டுமல்ல, மனித இனத்தின் ஆதி மூல அடிச்சுவடுகள் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எம் உறவுகள் கவனமாக கவனிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தி ஏழு பழங்குடியினர் பிரிவு இருக்கிறது. இருளர், தோடா, உரை, நரிக்குறவர் என்று சொல்லப்படுகின்ற குருவிக்காரன், இவ்வாறு பல்வேறு பிரிவுகள் இருக்கும் பொழுது இவர்கள் யாவரும் உண்மையான பழங்குடியினர் இல்லை. உண்மையான பழங்குடியினருக்கு சேர வேண்டிய சலுகைகள் அவர்களுக்கு முறையாக சேரவில்லை, சரியாக சேரவில்லை என்பதை நாம் தமிழர் கட்சி வன்மையாக வலியுறுத்துகிறது. காலங்காலமாக வனமிழந்து நிலமிழந்து உரிமைகள் பறிக்கப்பட்டு வாழ்வாதாரம் நசுக்கப்பட்டு அழிவின் விளிம்பில் நலிந்த மக்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பழங்குடியினருக்கும் போராட வேண்டிய நிலை நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு ஏற்பட்டிருக்கிறது. என் பெரியப்பா செந்தமிழ் சீனா சீமான் அவர்கள் மரியாதை குறைவாக பேசிவிட்டாராம், கோபமாக பேசிவிட்டாராம். திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐயா வருண்குமார் அவர்கள் அவர் மீது வழக்கு தொடர்பாக சொல்லியிருக்காரு. அவர் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் பெரியப்பா செந்தமிழ் சீமானுடைய கோபம்தான் எங்களுக்கு பேராயுதம் என்பதை.
ஒரு தத்துவம் சொல்கிறது, சரியானதோடு சரியில்லாததை சேர்த்தாதான் சரியானது சரியானதாகவே இருக்கும். நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகள் கோட்பாடுகள் சரியானது. இதை மக்களுக்கு சரியா கொண்டு போய் சேர்க்கணும்னா சரியில்லாத கோபத்தை சேர்த்துதான் ஆகணும். இப்ப உதாரணத்துக்கு நகை செய்யறோம். நகை எதுல செய்வோம்? தங்கத்துல. முழு விழுக்காடு தங்கத்திலே செஞ்சிடறோமா? தொண்ணூத்தி ஒரு புள்ளி ஆறு விழுக்காடு தங்கத்தை சேர்க்கிறோம். மீதி விழுக்காடு காட்மியம், செம்பு போன்ற பிற உலோகங்களை சேர்த்து செய்யறோம். அப்ப அந்த சரியான தங்கத்தோட இந்த சரியில்லாத பிற உலோகம் சேர்த்தாதான் சரியான தங்க நகை சரியானதாவே இருக்குது. அப்ப என் பெரியப்பா செந்தமிழன் பே-, பேசுகின்ற தத்துவம் கோட்பாடு எல்லாம் சரியானதான். இத மக்களுக்கு சரியா கொண்டு போய் சேர்க்கணும்னா இந்த சரியில்லாத கோபத்தை சேர்த்துதான் ஆகணும். அப்பதானே சரியாகவே இருக்கும். என்ன சரிதானே? எனவே இந்த அன்னை பூமியை காத்து கொண்டிருக்கும் பழங்குடியினர் உரிமைகளுக்காக போராட தமிழ் சமூகம் முன்வர வேண்டும் என இந்த நாளில் உளமாற உறுதிமொழி ஏற்போம். ஆதி தமிழர் விடுதலை இல்லையே, மீதி தமிழருக்கு விடுதலை இல்லை. நாம் தமிழர்.